ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி ஏழு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மற்றவர்களிடமிருந்து எதையும் இலவசமாக பெறாதீர்கள். சேவை செய்தோ அல்லது பணி செய்தோ அதை திருப்பிச் செலுத்திவிடுங்கள். அது உங்களை சுயமரியாதை உள்ளவர்களாக ஆக்கும். மற்றவர்களிடமிருந்து உதவியை பெற்றால் உதவியவருக்கு கடமைப்பட்டவராக ஆகிவிடுகின்றோம். சுயமரியாதையுடனும் கண்ணியத்துடனும் வளருங்கள். அதுவே உங்களுக்கு நீங்கள் ஆற்றிக்கொள்ளும் சிறந்த சேவையாகும். சந்திரன் உலகில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் சந்தமாமா தான். அதே போல இறைவனும் அனைவரின் தந்தையாவான். அவனுடைய சொத்தில் ஒவ்வொருவரும் தம் பங்கை கேட்பதற்கு உரிமை உண்டு. ஆனால் அதை பெறுவதற்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வயதையும் அறிவுத்திறன் மற்றும் பகுத்தறிவு ஆகியவற்றில் தகுந்த நிலையையும் அடைந்திருக்க வேண்டும். இறைவன் பலவீனர்களையும் அறிவீனர்களையும் தன் சொத்தை பெறுவதற்கு தகுதியானவர்களாக கருத மாட்டான். அன்பும் அருளும் தான் அவனுடைய சொத்தாகும். உங்களுக்கு பகுத்தறிவும் பற்றின்மையும் இருக்குமானால் உரிமையுடன் உங்களுடைய பங்கை கேட்க முடியும். இங்கு பக்தியை கொண்டு வந்து அர்ப்பணம் செய்யுங்கள். இங்கிருந்து ஆத்ம பலத்தை எடுத்துச் செல்லுங்கள். அத்தகைய வியாபாரம் எந்த அளவிற்கு செய்யப்படுகிறதோ நான் அந்த அளவிற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களிடம் உள்ள துக்கங்கள், துயரங்கள், கவலைகள், ஏக்கங்கள் ஆகியவற்றை கொண்டு வாருங்கள். என்னிடமிருந்து சாந்தி, சந்தோஷம், தைரியம், நம்பிக்கை ஆகியவற்றை பெற்றுச் செல்லுங்கள். தெய்வீக அருளுரை மகா சிவராத்திரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து. உங்கள் பிரேமையை இறைவனுக்கு அர்ப்பணித்து அவன் அருளை சாந்தி, சந்தோஷம், முக்தி ஆகியவற்றின் வடிவில் பெறுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.